திருப்பள்ளி எழுச்சி திருப்பெருந்துறையில் அருளியது. சிவாய நம. சிற்றம்பலம். போற்றியன் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழல் கிணை துணை மலர் கொண்டு ஏற்றினின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாயனையுடையா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசையணுகினன் இருள் போயகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழல நயன கடிமலர் மலரமற்றன்னலாம் கண்ணாம். திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்போடு நமக்கு. தேவனர் செறிகழல் தாளினை காட்டா திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாயமக்கெளியா எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால் துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால் தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கள் தோறும் நின்றாயெனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புளவோ கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உன்னை கண்டறிவாரை. சீதங்கள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பப்பர வீட்டிருந்துணரும் நின் அடியார் பந்தனை வந்தறுத்தாரவர் பலரும் மைப்புறு கன்னியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா. செப்புரு கமலங்கள் மலருந்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அது பல சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியார் இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும். மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா இது எமை பணி கொள்ளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனா மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார். பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. விண்ணக தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளேயுனை தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே பண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம்.
கண்ணகத்தே நின்று களிதரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் என்னகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. புவனியில் போய்ப் பிறவாமையில் நானாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்யக் கொள்கின்ற வாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம். அவன் விருப்பெய்தவும் அலரவன் ஆசைப் படவும் நின் அலர்ந்த மெய்க் கருணையும் நீயும் அவனியில் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கோயில் மூத்த திருப்பதிகம் தில்லையில் அருளியது. உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேனும் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்து எம்முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே. முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் அதுவே முயல் உற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. என் நின்றருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உள் நின்றிவன் யார் என்னாரோ பொன்னம் பல கூத்துகந்தானே. உகந்தானே அன்புடையடிமைக்கு உருகா உள்ளத்துணர்விலியே சகந்தான் அறிய முறையிட்டார் தக்க வாரன்றென்னாரே.
மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகந்தான் தாரா விடில் முடிவேன் பொன்னம் பலத்தம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பலடியார் திரள்வான் குழிமிக்கே. எழு முதலே அருள் தந்திருக்க இறங்கு கொள்ளோ என்று அழும் அதுவே அன்றி மாற்றி என் செய்கேன் பொன்னம் பலத்தரைசே. அரசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்று உன் அருள் நோக்கி இறைதே கொக்குவத்து இரவு பகல் ஏசற்று இருந்தே வேசற்றேன். கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்து உன் அடியேன் பார் பிறை சேர் பாலின்னை போல பேசாதிருந்தால் ஏசாரோ. ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேச சூழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எந்தா இனித்தான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பல கூத்தன் என்று என்று ஏமாந்து இருப்பேனை அருங்கற்பனை கற்பித்து ஆண்டாய் ஆழ்வார் இழி மாடாவேனோ. நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்று அருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பாரார் இங்கு பொருளாய் என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம் பல கூத்தா.
மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வாயென்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே செத்தே போனா சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறுந்துன் திருநாமம். தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவாயன்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்ப இனித்தான் நல்காயே. நல்காதொழியா நமக்கென்று உன்னாமம் பிதற்றியே நயனனி மல்கா வாழ்த்தா வாய்க்குளரா வணங்கா மனத்தால் நினைந்துருகி. பல்காலுன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.